நீங்கள் தாண்டா நாட்டை விட்டு வெளியே போகணும், உங்களுக்கு இந்தியா ஒரு சத்திரம் இல்லை. இந்த உலகத்தின் மூத்த குடி தமிழர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்திய யூதர்களுக்கு தான் பிராமணன்னு பேர். இவன் யூதன் தான். யூதர்கள் என்ன சொல்லுவாங்க? சோசன் பீப்புள் ஆஃப் the காடுன்னு சொல்லிப்பாங்க. இங்கே பிராமணன் என்ன சொல்கிறான்? இவன் தான் பிராமணன், இவன் தான் யூதன். போங்க கசாருக்கு போங்க, get back to Qatar, it is not your land, it's Tamils land. இந்த உலகத்தில் அநீதி நடக்குதுன்றது காசாவை பாருங்க. இஸ்ரேலு காசாவுக்கு என்ன பண்ணுறான்னு பாருங்க. குழந்தைங்க பெண்கள் தான் அதிகமாக செத்துருக்காங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். ஐயா, இலங்கை தமிழர் ஒருவர் வந்து எல்டிடிக்கு சப்போர்ட் பண்ணதா ஆயுள் தண்டனை ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் அந்த தண்டனையை கம்மி பண்ணிவிட்டு ஏழு வருஷம் சிறை தண்டனை கொடுத்தாங்க. இப்போ அந்த இலங்கை அகதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏழு வருஷம் சிறை தண்டனை முடிஞ்சதுக்கப்புறமும் நான் தமிழ்நாட்டிலே இருக்கணும் அந்த மாதிரி ஒரு மனு கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். ஆனால் அந்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தனிநபர் போட்ட மனுவை ஒட்டுமொத்த ஈழத்தமிழரும் கொச்சப்படுத்துகிற விதமாக இதை வந்து இந்திய சத்திரம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்க ஐயா?
ம் அதாவது அவர் இங்கே இருக்க முடியாது அப்படின்றதுக்கு இந்தியா வந்து ஒரு சத்திரம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க, அப்படிதானே?
ம்.
இதுக்கு முதல்ல நான் ரெண்டு உதாரணங்களை சொல்லிவிட்டு, இரண்டு கேஸை பற்றி நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இதற்கான பதிலை சொல்கிறேன். முதல்ல பாலஸ்தீனம் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான நாடு. அதில் வலுக்கட்டாயமாக போய் புகுந்தவங்க தான் யூதர்கள். அந்த இது ஸ்டோலன் லேண்டுன்னு தான் சொல்லுவாங்க, திருடப்பட்ட இடம் தான் அது. அது ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு வாழும் உரிமைன்னு இவங்க அரசாங்கம் வச்சுருக்காங்க. இவங்க தான், இது இஸ்ரேல் கவர்மெண்ட்டு தான் சொல்கிறோம். ஆனால் பாலஸ்தீனர்களுக்கு உலகத்தின் பல நாடுகளும் பரிந்துரை செய்திருக்கிறது என்னென்னா, டூ ஸ்டேட் சொல்யூஷன். பாலஸ்தீனமும் இருக்கட்டும் இஸ்ரேலும் இருக்கட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் கொடுத்து அவங்களுக்கு தனி நாடு உருவாக்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க தனி நாடு கொடுக்கறதுல மட்டும் இல்லை, அவங்க வந்து ஒரு அகதிகள் போல் அவங்கள வந்து சொந்த மண்ணின் மக்களையே அகதிகள் போல் வச்சிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, அவங்கள வந்து அடிமையாகவும் வச்சிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு தனி நாடுன்ற ஒரு அந்தஸ்து அவங்க கொடுக்கல. இஸ்ரேலினுடைய ஒரு அகதி முகாமால் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அவங்களெல்லாம் எத்னிக் கிளீன்சிங் செய்து பயங்காட்டி ஒன்று அவர்களை ஓட விடுவது, பக்கத்தில் வந்து இப்போ நீங்கள் வந்து ஈஜிப்துக்கு ஓடணும், இல்லாட்டி ஜோர்டானுக்கு ஓடிடணும்னு ஓடிடணும், இல்லாட்டி செத்துவிடு அப்படின்னுட்டு அவர்களை அழித்து விட்டு முழு நிலத்தையும் அபகரிக்க இஸ்ரேலியர்கள், அதாவது யூதர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது யாரோட லேண்டு? பாலஸ்தீனோட லேண்டு. இது யூதனுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆச்சா, இவங்க வந்து வலுக்கட்டாயமாக வந்துக்கிட்டு இளிச்சவாயனை பிடிக்கிற மாதிரி வந்துட்டு அந்த இடத்த அவங்க அவங்க ஆக்குபை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு எக்ஸாம்பிள். அடுத்தது பார்த்திங்கன்னா இலங்கை. இலங்கையில் அது தமிழருடைய தாயகம். அது குமரிக்கண்டமே தமிழர் பிறந்த இடம். அதற்கு பிறகு நாம் இலங்கை முருகன் வந்து குமரிக்கண்டத்தின் அழிவின் போதுதான் முருகன் கதிர்காமத்தில் வந்து குடியேறுகிறார். அப்போ இது முழுக்க முழுக்க தமிழரின் நிலம்தான் தமிழ்நாடும் இலங்கையும். இந்தியாவே ஒரு காலத்தில் தமிழ் மக்கள் வாழ்ந்த, உலகமே தமிழ் மக்கள் வாழ்ந்த உலகத்தின் பூர்வகுடியே தமிழர்கள் தான், அதில் வந்து சந்தேகம் இல்லை. ஆனால் இன்றைக்கி சிங்களீஸ்க்கு வந்து நாடு உண்டு. அவங்க வந்து வட இந்தியாவிலிருந்து விஜயன் தலைமையில் போய் குடியேறினவங்க தான் சிங்களவர்கள். அவங்க சிங்கம்னா யூதரை குறிக்கிறது தான் அது. சிங்களவர்னா யூதருடைய வம்சாவளி தான். அப்போ அவங்களுக்கு தனியாக அவங்களுக்கு வந்து அரசாங்கமே இருக்குது வச்சுங்களா. அவங்களுடைய நாடு தான் இப்போ ஆகிப்போச்சு. ஆனால் அந்த நாட்டினுடைய பூர்வகுடி மக்கள் தமிழ் மக்கள் இன்றைக்கி இரண்டாந்தர குடிமக்களாக சொந்த நாடு இல்லாமல் அடிமையாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. தமிழ் ஈழத்துக்கு விடுதலை கொடுக்கணும்னு தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம் நாமெல்லாம். ஆனால் அவங்க கொடுக்காம அடிமையாக வச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு இதுக்கு பின்னால் இருக்கிறது யாருன்னா இந்திய பிராமணர்கள் தான். தமிழனை வந்து ஒடுக்கிக்கிட்டே இருக்கிறது இந்திய பிராமணர்கள் தான். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டிய காலம் வந்துக்கிட்டு இருக்கு. இது இரண்டாவது கேஸ். அதாவது இந்திய யூதர்களுக்கு தான் பிராமணன்னு பேர். இவன் யூதன் தான். யூதர்கள் என்ன சொல்லுவாங்க? சோசன் பீப்புள் ஆஃப் the காடுன்னு சொல்லிப்பாங்க. இங்கே பிராமணன் என்ன சொல்கிறான்? நாங்கள் வந்து பிரம்மாவின் நெற்றியிலே இருந்து பிறந்தவர்கள், சத்திரியர்கள் புஜத்திலே இருந்து பிறந்தார்கள், வைசியர்கள் வந்து தொடையில் பிறந்தார்கள், நாமெல்லாம் சாதாரண மக்கள்லாம் பாதத்தில் பிறந்தவர்கள்ன்ற மாதிரி இந்த ஹைரார்கி, யார் உயர்ந்தவர் அதுக்கடுத்தது யாருன்ற மாதிரி இந்த மாதிரி சமுதாயத்தை பிரித்து வச்சிருக்கிறவங்க தான் பிராமணர்கள். ஒன்றாயிருந்த சமுதாயத்தை, இந்திய சமுதாயத்தை நான்கு வர்ணம் இல்லை அஞ்சு வர்ணம் தான். ஏன்னா பஞ்சமர்ன்றது வந்து தீண்டத்தகாதவர்கள், சோஷியல் அவுட்காஸ்ட், அன்டச்சபிள்ஸ். அப்போ பஞ்சம, அதாவது பஞ்சவர்ண கோட்பாடுன்னு தான் சொல்லணும். இப்படி ஒன்றாயிருந்த மக்களை ஏற்றத்தாழ்வுகளை கற்பித்து ஹியரார்கியல் ஒரு ஐந்து அடுக்கு ஜாதிகளாக பிரித்து வைத்தவன் பிராமணன் வச்சுங்களா. இந்தியாவை நாசப்படுத்தியவர்கள் பிராமணர்கள். இதிலெல்லாம் நம்ம கொஞ்சம் கூட கூச்சப்படக்கூடாது பேசுறதுக்கு. இவர்கள் வெளியே போகணுமா? வந்தேரிகள் இவர்கள். பிராமணர்கள், அதாவது வட இந்தியாவுக்கு பிராமணர்கள் வந்தது மூவாயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. தென்னிந்தியாவுக்கு பிராமணர்கள் வந்தது பரசுராமன் அப்பன் தன்வந்திரி தலைமையில் இஸ்ரேலிருந்து தான் வந்து குடியேறுறாங்க. அது ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஓகே, இரண்டு குடியேற்பு இது வந்து உடுப்பியில் வந்து குடியேறினாங்க அவங்க. இவங்ககிட்டயும் நாம் சொல்லாம இல்லை, சத்திரம் இல்லைடா போனா வெளியேன்னு சொல்லாம இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பேர் இருப்பான்னு நினைக்கிறேன் மொத்தத்தில். இவங்க ஏன் வெளியே போகக்கூடாது? இந்தியா என்ன சத்திரம் உங்களுக்கு? ஆனால் இலங்கை தமிழன் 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 தான் உலகத்தினுடைய பூர்வகுடி. குமரிக்கண்டத்துக்கும் அவன்தான். குமரிக்கண்டன் அழியும் போது தான் நம்மெல்லாம் இப்போ சிதறி போகிறாங்க. ஆஸ்திரேலியாவில் கொஞ்சம் பேர் பிரியறாங்க. ஆஸ்திரேலியா ஒரு கண்டமாகவும் இருந்திருக்கும், அங்கேயும் தமிழர்கள் இருந்திருப்பாங்க. அப்புறம் தென் அமெரிக்காவுக்கு போகிறாங்க, அமெரிக்க காண்டினென்ட்டுக்கு போகிறாங்க, வட அமெரிக்காவுக்கு தான் போகிறாங்க. இப்போ பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இப்படி பிரிஞ்சு வந்தவங்க தான். குமரிக்கண்டம் தமிழருக்கானது. அந்த குமரிக்கண்டத்தின் நாயகன் வந்து சிவன், முதல் தமிழ்ச்சங்கத்தின் நாயகன். அப்படிப்பட்ட தமிழனுக்கு தமிழகத்தில் இடமில்லைன்னு சொன்னால் எவ்வளோ ஒரு, அதாவது இது என்ன சத்திரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிராமணர்களுக்குத்தான் இந்தியா ஒரு சத்திரமாக இருக்கிறது. பிராமணர்களை வெளியேற்ற வேண்டும். இவ்வளவு தெனாவட்டா நீங்கள் பேசுறீங்கன்னா உங்களை வெளியேற்றணும், நாங்கள் அது செய்யணும். இவ்வளவு தெனாவட்டு எங்கேருந்து வரும் இவனுங்களுக்கு? நாமெல்லாம் பேடிகள் போல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் நாம் இருக்கக்கூடாது. நமக்கு சொர்ணம் இல்லைன்னு தான் அர்த்தம். எங்கிருந்தோ வந்தவன் நமக்கு டிக்டேட் பண்ண இவனுங்க யார்? இவன் இவன் எப்படி ஜி நீதிபதி ஆனா? இவன் என்ன ரைட் இருக்கு அவனுக்கு நீதிபதி ஆகிறதுக்கு? இந்திய சமுதாயம் வந்து சுத்தமாக இப்படி இருக்குது. பிராமணன் பாதிக்காத இந்திய சமுதாயம் எதுயா? எல்லாரையும் பாதிக்க வச்சிருக்கு. எல்லோரும் அவனால் நஷ்டப்பட்டிருக்கிறோம். பிராமணனுக்கு வந்ததுலேருந்து இந்தியா நாசமாக போச்சு. அவனால் இது வரைக்கும் எந்த நன்மையும் நடந்ததே கிடையாது. அவன் எதுக்கு இந்தியாவில் இருக்கணும்னு தான் நான் கேட்குறேன். வெளியேற்றுங்கள் பிராமணனை, பிராமணனே வெளியேறு. வெள்ளைக்காரன் வந்தான், ஒரு நூற்றி அறுபது வருஷம்லாம் அங்கே இருந்துட்டான். அவன் சந்ததிகள்லாம் இங்கே தான் பிறந்ததுங்க. ஆனால் வெள்ளையனே வெளியேறு சொன்னாமா இல்லையா? இப்போ திருப்பியும் பிராமணனே வெளியேறு, வந்தேரி பிராமணனே வெளியேறு என்ற கோஷத்தை போட வேண்டிய நிலையில் தான் நாம் இருக்கிறோம். நமக்கெல்லாம் சொர்ணம் இருந்ததுன்னா அதை செய்யணும். பிராமணனே வெளியேறு, பிராமணனே வெளியேறு. எங்கேருந்து வரும் உங்களுக்கு இவ்வளோ தெனாவட்டு மண்ணின் மைந்தர்கள் இப்படி பேசுறதுக்கு? முடிவாக என்ன சொன்னோம்னா, பிராமணர்கள் நீதியரசர்களாக ஆவதற்கு தடை விதிக்கப்பட வேண்டும். இன்னும் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. யூதர்களுக்கு எம்பத்தி சிம்பத்தி எதுவுமே கிடையாது. இன்னைக்கு காசாவில் அந்த மண்ணின் மக்களை வந்தேரி யூத பிசாசுகள் கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்களா இல்லையா? ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் கொண்டு இருக்கிறாங்க கடந்த இரண்டு ஆண்டுகளில். கார்பெட் பாம்பிங், குடியிருப்பு வீடு மேலே குண்டு போட்டு அது அப்படியே ஒரு ஒரு ரப்புலாக இருக்குது அந்த காசாவே. எப்படியா மனசு வரும்? சொந்த நாட்டு மக்கள் மேலேயே ஏரோப்ளேனில் போய் குண்டு போடுவானே எவனாவது? இந்த உலகத்துக்கு எதுவும் கொஞ்சம் கூட இது இல்லையா? என்ன நடக்குது இந்த உலகத்தில்? இந்த உலகத்தில் நீதியே இல்லையா? அதை தான் அந்த தெனாவட்டத்தில் தான் இந்த பிராமணன் இப்படி பேசுகிறான். நமக்கெல்லாம் வெக்கமான ஈனம் சூடு சொரணம் இல்லைன்னு அர்த்தம். எப்படி இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கு? யாரா நீங்கள்? நீங்கள் வந்ததுலேருந்து எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையை நாசமாக போச்சுரு. உங்களோட ஒன்றாக இருந்த சமுதாயத்தை இப்படி வந்து ஹேரார்கல் இது இதாக வந்து அஞ்சு பாகமாக பிரித்து ஏற்றத்தாழ்வு உண்டாக்கி சண்டைகளை மூட்டி விட்டு எங்களுக்குள்ள அமைதி இல்லாமல் பண்ணின பிராமண பிசாசுகள் நீங்கள் தாண்டா நாட்டை விட்டு வெளியே போகணும். உங்களுக்கு இந்தியா ஒரு சத்திரமில்லை. இந்த உலகத்தின் மூத்த குடி தமிழர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் அவன்தான் தலைவன். இப்படிலாம் நம்ம இருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் அநீதி நடக்குதுன்றது காசாவை பாருங்கள். இஸ்ரேலு காசாவுக்கு என்ன பண்ணுறான்னு பாருங்க. குழந்தைங்க பெண்கள் தான் அதிகமாக செத்துருக்குறாங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேரில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் குழந்தைகளும் பெண்களும் தான். திட்டம் போட்டு கொள்கிறாங்க. எப்படின்னா குழந்தைங்களை ஏன் கொள்கிறாங்கன்னா அந்த வம்சம் இருக்கக்கூடாது.
ஒரு குழந்தைய அடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வரப்போகிற வம்சமெல்லாம் காலி ஆகிடும் பாருங்க. இவன் தான் பிராமணன், இவன் தான் யூதன். போங்க கசாருக்கு போங்க. Get back to Gaza. It is not your land, it's Tamils land. இந்த உலகமே தமிழுக்கானது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொன்னவன்டா தமிழை. அவனுக்கு நீங்கள் கொடுக்குற தீர்ப்பு இதுவா? இந்த உலகமே என்னுடைய உறவுகள்னு சொன்னான்டா நாங்கள். இப்படிப்பட்ட பூமியில் இந்த பிசாசுகளாகி நீங்கள் வாழ்வதற்கு தகுதி இல்லை, வெளியேறுங்கள்.
மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம்.